நீங்கள் சர்வைக்கல் லென்த் வந்து கம்மியாகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய தண்ணி குடிச்சிக்கலாம். யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் எதுவும் வராமல் பார்த்துக்கலாம். உங்களோட பர்சனல் ஹைஜீன் வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ வெளி இடத்துக்கு அங்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னா தண்ணி நிறைய குடிச்சிக்கோங்க. ப்ளஸ் காமன் டாய்லெட் யூஸ் பண்ணுறதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் பர்சனல் ஹைஜீனை வந்து மெயின்டைன் பண்ணிங்கன்னா இன்ஃபெக்ஷனை வந்து ப்ரிவென்ட் பண்ணலாம். ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கப்ப ஃபீமேல்ஸ்க்கு வந்து யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வர்றது வந்து ரொம்ப காமன். நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிங்கனாவே வந்து இந்த ஷார்ட் சர்விக்ஸோட ப்ராப்ளத்தை வந்து நீங்கள் குறைச்சிடலாம். இன்கேஸ் உங்களுக்கு ப்ரீவியஸாக, அதாவது இப்போ ரெண்டாவது தடவை நீங்கள் கன்சீவாக இருக்கீங்க, மொதல் டெலிவரியில் உங்களுக்கு ப்ரீடெர்ம் லேபர், அதாவது தேர்ட்டி ஃபோர் வீக்ஸ்க்கு முன்னாடி உங்களுக்கு டெலிவரி ஆயிருக்கு அப்படின்னா, இந்த pregnancy யில் வந்து உங்களுக்கு ப்ரீடெர்ம் ரிஸ்க் இருக்கா இல்லையான்னு எப்படி வந்து டாக்டர்ஸ் ப்ரிடிக்ட் பண்ணுவாங்க, அதாவது முன்னாடியே ஸ்கேன் பண்ணி கண்டுபிடிப்பாங்கன்னா, மெயினாக என்டி ஸ்கேன்லேயும் சரி anomaly scan லேயும் சரி சர்விக்ஸோட லென்த்தை வந்து மெஷர் பண்ணுவாங்க. அதை வச்சு தான் கண்டுபிடிப்பாங்க. இன்கேஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து எடுத்துக்கலாம்.